அடுத்த மாதம் இந்த நேரம் எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே முடிஞ்சிட்ருக்கோம். காலையில் 4 மணிக்கு எழுந்து, அதுவும் வந்து இப்போலாம் வந்து எனக்கு மட்டும் அப்படியா எல்லாருக்கும் அப்படியான்னு தெரியல, 4 மணிக்கு சர்ச்சுனா நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டுது. ஐயோ 4 மணிக்கு தூங்கிடுவோமோ தூங்கிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய முழிச்சுக்கின்னு 4 மணிக்கெலாம் எழுந்து குழந்தைங்கள குளிக்க வச்சு அவருக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு அவரை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போனோம். நாங்கள் போயிட்டு சர்வீஸ் வந்து முடியறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 6 ஆகிடும். 6 மணி முடிஞ்சதும் சர்ச்சிலேயே ஒரு 1/2 an hour photo, youth கூட ஒரு ஃபோட்டோ, உமன்ஸ் கூட ஒரு ஃபோட்டோ, சர்ச்சில் அங்கே நின்று இங்கே நின்று புது ட்ரெஸ் எல்லாருக்கும் காட்டணும்ல, ஸ்டேட்டஸ்லாம் போடணும், யூடியூப்லலாம் அப்லோட் பண்ணணும். அதனால் நிறைய ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 1ஆம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். இந்நேரம்லாம் வந்து என்ன போயின்ட்டுருக்கோம், மதியம் அப்படியே பிரியாணி செஞ்சுருப்போம். பிரியாணி செஞ்சு அதை வந்து நம்ம சாயந்தரம் அப்படியே மீந்துட்டுருக்கோம். அதை சூடு பண்ணி சாப்பிட்டு நிறைய வேலையெல்லாம் செஞ்சு எல்லாருடைய ஸ்டேட்டஸை பார்த்து விஷ் பண்ணி நம்மளும் ஸ்டேட்டஸை போட்டு யூடியூப்பில் போட்டு இதான் எங்களுடைய ட்ரெஸ்ஸு, ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படிலாம் சொல்லுவோம். ஏன் இன்றைக்கி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து நவம்பர் 25, அடுத்த மாதம் டிசம்பர் 25 கிறிஸ்மஸ். எல்லாருமே வந்து ஃபாரின் கண்ட்ரிலலாம் சப்போஸ் கிறிஸ்மஸாக கொண்டாடுவாங்க. ரொம்ப வந்து வேறு லெவலில் சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ நியூஸ் பார்க்கும் போது தான் நானும் நினச்சேன், ஆமாம் இல்லை இன்றைக்கி 25 டேட்டு, அடுத்த மாதம் இந்நேரம்லாம் கிறிஸ்மஸே முடிஞ்சிட்ருக்கோம். கிறிஸ்டின்ஸ்க்கு எல்லாருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு நாள்னால் ஏசப்பாவோட பிறந்த நாள் டிசம்பர் 25. அந்த அன்னைக்கு வந்து நம்மளுக்கெலாம் வந்து சர்ச்சில் டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். கேரல் சர்வீஸு, கீத ஆராதனை, get together, women's fellowship get together எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். உண்மையாலுமே இந்த வருஷத்தை தொடங்கும் போது நான் வந்து கனவுல கூட நினைக்கவே இல்லை. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடி பொழுதும் சாமி வந்து அவ்வளோ சூப்பராக வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லா குடும்பங்களையும் திருச்சபைகளையும் பார்க்குற உங்களை கூட இருக்கலாம், எல்லாருமே வந்து நம்ம கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலையும் ஒரு வருஷத்தை கடந்து நம்ம இந்த வருஷத்தோட கடைசி மாதத்துக்குள்ளாக நம்ம வந்து போக போகிறோம். சாமிக்கு எத்தனை வாட்டி மனசில் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நன்றி சொன்னால் கூட பத்தவே பத்தாது. எனக்கெல்லாம் வந்து சாமி இந்த வருஷத்தில் நிறைய முக்கியமாக வந்து நிறைய நன்மை செஞ்சுருக்கிறார். முக்கியமாக வந்து எனக்கு இந்த வேலையை கொடுத்தார்ல, அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உண்மையாலுமே ஒரு அக்கா சொன்னாங்க, பாப்பு நீ எவ்வளோ நீ வேலைலாம் செஞ்சுருக்கிற, நான் வந்து என்னை ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நிறைய நான் வேலை செஞ்சுருக்கிறேன், நல்ல பிஸ்னஸ் தான் சூஸ் பண்ணி பண்ணுவேன். ஆனால் அதுக்கு எனக்கு பார்ட்னர் யாருமே இருக்க மாட்டாங்க, சப்போர்ட்டுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து அதை விட்டுருவேன். ஆனால் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை செய்யறது ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு அக்கா. யாரும் இல்லை, அவங்க பேர் அனிதா அக்கா தான், எங்கள் சர்ச்சு அந்த அக்கா. அவங்க சொல்லும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஆமாம் இல்லை, எல்லாருமே thank you to all.